அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த அற்புதமான தொகுப்பு திருப்புகழ். அந்த திருப்புகழை பாடி முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும். அந்த அழகான திருப்புகழை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற சந்தத்தையும் அதை பதம் பிரித்து படிக்கும் விதத்தையும் பொருளோடு அதை எப்படி உணர்ந்து கொள்வது, இப்படி தெரிந்து திருப்புகழை படிச்சா அதுதான் நமக்கு வாழ்க்கையில் நூறு சதவீதமான நன்மையை தரும். அதை உங்கள் அனைவருக்கும் விளக்கப்படுத்தும் வண்ணமாக ஆத்மஞான மையத்தின் சார்பாக இப்போது திருப்புகழ் வகுப்பு ஒன்று துவங்கப்படுகிறது. இந்த திருப்புகழ் வகுப்புல முருகப்பெருமானுடைய ஆறு படை வீட்டு திருப்புகழ், அதோடு மட்டும் இல்லாது பலன் தரக்கூடிய திருப்புகழ். கல்யாணம் ஆகணும்னா ஒரு திருப்புகழ் படிங்க, நோய் நீங்கணும்னா ஒரு திருப்புகழ் படிங்க, வறுமை நீங்கணும்னா ஒரு திருப்புகழ் படிங்கன்னு நான் அநேக ஆண்டுகளாக சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த திருப்புகழை எல்லாம் படிக்கும்போது பல பேருக்கும் ஒரு கேள்வி, அதுக்கு எங்களுக்கு பொருள் புரிகிறது இல்லையேமா அப்படின்னு. அதனால இந்த வகுப்புல பலன் தரக்கூடிய திருப்புகழ்களையும் இணைத்து ஒரு அழகான திருப்புகழ் வகுப்பாக எடுக்க இருக்கிறோம். இந்த வகுப்பு அடியேனே நேரடியாக ஆன்லைன் மூலம் எடுக்கக்கூடிய வகுப்பு. இந்த வகுப்புல நீங்களும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தரப்பட்டிருக்கக்கூடிய அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையினை முன்பதிவு செய்து கொண்டு அதற்குரிய குறைந்த கட்டணத்தை செலுத்தி நீங்களும் இந்த வகுப்பிலே இணைந்து கொள்ளலாம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, யாரெல்லாம் திருப்புகழ் படிக்கணும், பொருள் புரிந்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த திருப்புகழ் வகுப்பிலே இணைந்து முருகன் அருளை பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன்.